ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா சுப்பிரபாத்தம் துயிலெழுப்புதல் எந்தை ராமானுஜமுனி சபா திருமுற்றத்து அடியார்குழாங்களுக்கு சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களைத் தெரிவித்து கொள்கிறோம் திருப்பாவையில் எம்பெருமானார் விளக்கம் மார்கழி நீராட என்ற என்றொரு வியாஜத்தையிட்டு நோன்பு என்றொரு வியாஜத்தாலே பத்து பெண்களை எழுப்பிக் கொண்டு குழாங்களாய் எம்பெருமான் பக்கலிலே சென்று உனக்கு சேஷமாயிருக்கிற ஆத்மா அனர்த்தப்படாதபடி பண்ணி இதுக்கு உச்சிதமான கைங்கரியங்களை கொடுத்து அந்த கைங்கரியம் நித்தியமாயிருக்கும்படி வேணும் என்று அபேட்சிக்கிறது திருப்பாவையில் பல உட்பொருள்கள் அமைந்துள்ளன எம்பெருமானார் உட்பொருள்களால் இந்நூலில் கொல்லப்பட்டுள்ளார் திருப்பாவை பாசுரம் இருபத்தி நாலு கண்ணன் அப்படியே செய்கிறோம் என்ன தாங்கள் வந்த காரியத்தை மறந்து இட்ட அடிதோறும் பல்லாண்டு பாடுகிறார்கள் உட்பொருள் இவர்கள் பிரார்த்தனையை செய்வதாக திருவுள்ளம் பற்றிய எம்பெருமானாருக்கு இட்ட இட்ட அடிதோறும் பல்லாண்டு பாடுகிறார்கள் ஸ்ரீமதே ராமானுஜாய நமகா ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம் ஜீயர் திருவடிகளே சரணம் ஸ்ரீமே பஞ்சாங்க நம श्री ஸ்ரீகோவிந்த गोविन्द गोविन्दः अस्य श्रीभगवताः महापुरुषस्य श्रीविष्णोराज्ञया प्रवर्तमानस्य आद्यब्रह्मणः द्वितीयपरार्थे श्रीश्वेतवराहकल्पे वैवस्वत मन्वन्तरे तमे कलियुके प्रथमे बाते जम्बूत् बिबे भारदवर्षे मेरोः दक्षिणे पार्श्वे अस्मिन् वर्धमाने व्यवहारिके षष्ट्याः संवत्सराणां मध्ये क्रोतिनाम संवत्सरे उत्तरायणे शुक्लपक्षे हेमन्तऋतौ मकरमासे दशम्याम् अस्यां शुभदितौ भृगुवासरयुक्तायां रोहिणीनक्षत्रयुक्तायाम् ஸ்ரீ ஸ்ரீ விஷ்ணு விஷ்ணு யோக கரண சுபயோக அஸ்யாம் ஸ்ரீ விஷேஷ பகவத் அம் ரூபம் அது கரிஷ் ஸ்ரீமதே ராமய நம ஆழ்வார் எம்பெருமார் ஜீயர் திருவடிகளே சரணம்